in <laughs> a வலைக்கும் கண்ணியமிக்கடைய கருணையினுடைய ஒற்றைப்படையான நாட்களில் ஒன்று அதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஏனென்று சொன்னால் நான் ஏற்கனவே நேற்றோரு முந்தானல் பயானில் சொல்லும் பொழுது சொன்னேன் கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையிலே ஒரு காரியத்தினுடைய துவக்கத்தை அவர்கள் பெரிதாக கொண்டாடுவார்கள் முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே அதனுடைய நிறைவைத்தான் பெரிதாக கொண்டாட வேண்டும் கொண்டாடுவார்கள் இன்னமில் அமாலு பில் ஹவாத்தீம் அமல்களுடைய அப்போலிய தம்பாவிடத்திலே ஹவாத்தீம் நிறைவை கொண்டுதான் இருக்கிறது அதனால முடிவை நல்லதாக ஆக்கிக் கொள்வதற்குண்டான ஒரு அணுகுமுறை நம்மள்கிட்ட இருக்கும் தமிழானுடைய இந்த கடைசி நாட்கள் இவ்வளவு நாள் எல்லாத்தையும் செய்துட்டு இருபத்தி ஏழோட அப்படியே ஓஞ்சிட கூடாது இனிமேல் உள்ள நாட்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியமானது ஏன்னா ரமதான் பாக்கி இருக்குது ரமதானும் பாக்கி இருக்கிறது இந்த ஒற்றைப்படையாக உறவு இரவாகவும் இருக்கிறது அதனாலதான் நம்ம ஊர்ல பழைய காலத்துல எல்லாம் ஒவ்வொரு தமாம் வைக்கும் பொழுது இருபத்தி மூணுல இருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க சில இடத்துல இருபத்தி மூணுல சத்தம குரான் செய்வாங்க சில இடத்துல இருபத்தி அஞ்சு சில இடத்துல இருபத்தி ஏழு சில இடத்துல இருபத்தி ஒன்பது ஏனென்றால் எல்லாவத்திலேயும் அந்த நிகழ்வில கலந்து கொண்டு துவாவை பெறுவதற்காக நம்முடைய முன்னோர்கள் அப்படிப்பட்ட காரியங்களை செய்திருக்கிறார்கள் அதனால ஒரு கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் மீதி உண்டான இந்த நேரங்களை நாட்களை நேரங்களை மிகுந்த பாக்கியமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் அல்லா தாரா இந்த புனிதமான ரமதானை எல்லா நிலையிலும் நமக்கு பாக்கியமானதாக நமக்கு சாதகமாக சாட்சி செல்லக்கூடிய ரமதானாக தான் ஆக்கி அறது முடிவானாக இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான ரமதானை சந்திப்பதற்கு அதுதான் ஹசீபை தந்திருவான் தண்ணி முக்கிய நம்முடைய அகரத் அவர்கள் அவர்கள் அதாவது வேகமா அதிரத்தை பொறுத்த வரையில கொஞ்சம் இவ்வளவு வேகமா ஓதுனா வாங்கி தடுமாறு அது ஆசாங்களுக்குதான் தெரியும் கொஞ்சம் வேகமா ஓதும்போது வாங்கி தடுமாறு ஆனா அசரத்தை பொறுத்த வரையில நிறைய குரான் ஓதுறான் அதிரத்தை பொறுத்த வரையில சாதாரணமா உட்கார்ந்துச்சுடேன் அன்னைக்கு தேவகாந்தி நினைச்சிவாக நிறைய குரான் ஓதுற ஒரு பழக்கம் அசரத்தை இருக்குது நமக்கு அவளை பத்தி தெரியும் அவளுடைய குடும்பமும் தெரியும் என்ற காரணத்தினாலும் நான் அவங்களுக்கு சொல்றேன் எப்பொழுதுமே குரானை அதிகமாக ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு படக்கம் நடைமுறை இருக்கிற காரணத்தினால்தான் இங்கு வேகமா ஓதினாலும் கூட தடுமாற்றம் இல்லாமல் எடுத்துக்கள் தெளிவாக தெரியக்கூடிய அளவுக்கு மிக ஓதினார்கள் என்பதை உளப்பூர்வமாக உங்களை சாட்சியாக வைத்து நான் சொல்லிக் கொள்கிறேன் அல்லாவிட்டால் அவர்களுக்கு அந்த வடங்களை மென்மேலும் அதிகப்படுத்தி அருள்வானா அவர்களுக்கு இன்னும் மனசக்தி அல்ல அதிகப்படுத்தி அருள்வானா அவர்களுக்கு நாம் உளப்பூர்வமான முறையிலே நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம் ஜசாக்கு முல்லாஹ் தாரே எண்ணி அருமையான பெருமக்களே அல்லாஹுடைய கருணையினால இந்த வருஷம் தான் பயான்ல ஒரு நாள் கூட லீவு போடாம போய்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும் பெரும்பாலும் ரமலான்ல இடையில இடையில எப்பமாவது லீவு போடுவோம் இந்த தடவை லீவே இல்லாம கொஞ்சம் போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியும் இந்த நாளை பொறுத்தவரையில் நம்முடைய கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னா மோமின்களை மோமின்களான நாம் எந்த காரியத்திற்கான அமல்கள் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்றால் அது ஒரு பாக்கியம் கவனமா கேளுங்க அமல்கள் செய்வதற்கான வாய்ப்பு கிடைப்பது என்பது ஒரு பாக்கியம் என்று சொன்னால் விட ஒரு பெரிய சொன்னா அந்த அமல்கள் கபூல் கபூலாகும் எப்படி அமல்கள் செய்வதற்கான வாய்ப்பு என்பது ஒரு பெரிய பாக்கியமோ அதேபோல் அந்த அமல்கள் அல்லாஹ் இடத்திலே கபூல் ஆகுவது என்பது விட ஒரு பெரிய பாக்கியம் ஏன்னா இவர் பெரிய பெரிய மலை மலை மலைவோல் அமல்களை செய்கிறார் ஆனால் அல்லாஹூடத்துல அது கபூர் ஆகல்லன்னு சொன்னா அதற்கொண்டு என்ன வேலை எப்படி இவன் அமல்கள் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதோ அதே போல அல்லாஹுத்தால் அதை கபூர் செய்ய வேண்டும் என்றும் நாம் அதை ஆசைப்படைவேன் ஏன் சொன்னா மொமின்களை பொறுத்தவரையில கபூலியத்துல ஒரு தனி கவனம் செய்ய கவனம் இருக்க வேண்டும் தனிப்பட்ட நம்முடைய நடவடிக்கைகளானாலும் சரி ரகசியமான நடவடிக்கைகள் ஆனாலும் சரி பகிரங்கமான நடவடிக்கைகள் ஆனாலும் சரி பொது காரியங்கள் ஆனாலும் சரி இவாதத்து மற்ற காரியங்கள் வாழ்வியனுடைய எந்த காரியமாக இருந்தாலும் சரி ஒரு ஒராளை நினைச்சாரு ஓதிட்டு போற மற்றவங்க எல்லாம் பார்த்துட்டு வாயசி ஏதோ ஓதிட்டு போறாருன்னு கொடுத்துருக்கீங்க அப்படி நினைக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஓதணும் வைங்க அலி ஹலா செய்கிற சின்ன அமல்களா இருக்கலாம் ஆனால் அதை கொண்டு அல்லாஹ் கபூர் செய்யணுமே ஆசை இருந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமா அதுதான் வெற்றி பெரிய பெரிய அமல்களாக இருந்தாலும் கூட அல்லாஹ் கபூர் செய்யாவிட்டார் நஷ்டம் சின்ன அமல்களாக இருந்தாலும் அவர்கள் அறிவின் சிகரம் அதற்கு அலிநாயகம் சொல்வார்கள் சின்னதா இருக்குங்கிறத பத்தி கவலைப்படாதீங்க மாறாக அது அல்லாவிடத்திலே கபூராகவும் கவலைப்படுங்கன்னு சொன்னான் அதன் அல்லா அவன் கேட்கிறாங்க அல்லாஹுடைய சொல்லை நீங்கள் பார்க்கவில்லையா இன் நம்ம தக்கள் அல்லாஹு முத்தகையின் முத்தகைங்க இடத்திலிருந்துதான் அல்லாஹ் கவுல் செய்வான் என்று அல்லாஹுடைய சொல்லை நீங்கள் கவனிக்கவில்லையா என்ன பாருங்களேன் அது நடக்குது நடக்குது என்ன பாருங்காலும் பத்து விஷயம் பார்த்துக்காங்க அருமையானவர்களே அதனாலே நம்ம கவலைப்படும் இது மாதிரி ரமலானை இத்தனை நாட்கள் இல்லா சிறப்பான முறையில் நோன்போய்ப்பதற்கெல்லாம் நசீபை தந்தான் கடுமையான வெயில் காலமா இருந்துச்சு சின்ன பிள்ளைகள் நோம்ப வச்சாங்க ஆர்வத்தோட நோம்ப வச்சாங்க தறாவியலை கூட்டம் குறையவே இல்லை போதாவது போதாலும் குஞ்சில குறையும் குறையவே இல்லை ரொம்ப சிறப்பான முறையில அப்படி எல்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு எல்லாரும் எல்லா காரியங்கள்லையும் கலந்தோம் சந்தோஷம் அனுபவத்தில் இல்லாம அது மாதிரி நம்ம கவலைப்பட வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் எல்லாம் நம்முடைய அமல்களை கவுல் செய்யணும்னு சொல்லி மிஷாலெல்லாம் தனிப்பட்ட முறையில நீங்களும் தான் செய்யணும் சலசீலமா என்ன அது ரொம்ப முக்கியமானது சாதாரணமானது கபூலாகிவிட்டால் வாழ்வினுடைய பிரகாசம்தான் நமக்கு நம்முடைய சந்ததிகளுக்கும் ஒரு குர்பானி கபூலானது அதற்கு இப்ராஹிம் அலி இஸ்லாம் இடத்திலிருந்து ஒரு குர்பானி கபூல் ஆனது அல்லாஹுடைய கட்டளைக்காக வேண்டி அறுத்து பலையிட தயாரானார்கள் அல்லாஹுத்தாளா சூனலோகத்திலிருந்து ஒரு ஆட்டை கொடுத்தான் அதை அறுத்தார்கள் ஒரு குர்பானி தான் ஆனால் வருடம் தோறும் அதற்கு இப்ராஹிம் அலி இஸ்லாம் நினைவுகூரப்படுகிறார்களா இல்லையா இஸ்மாயில் அலி இஸ்லாம் நினைவு இல்லையா அறுத்து வழிபடப்பட்ட மினா நினைவு கூறப்படுகிறதா இல்லையா அதை அறுப்பதற்கு தடையாக இருந்த சைத்தானின் மீது ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான ஹாஜிகள் கல்லறுகிறார்களா இல்லையா எனவே அல்லாவிடத்திலே கவுரிய கிடைத்து விட்டால் மொத்த வாழ்வும் பிரகாசன் நமக்கு மாத்திரம் அவருடைய சந்ததிகளுக்கும் அது பிரகாசம் நமக்கு மாத்திரம் அல்ல நம்முடைய சந்ததிகளுக்கும் நாம் ஒரு அல்லாஹிடத்திலே கபூனியத்தான அமலை செய்து விட்டோம் என்று சொன்னால் பெருமக்கள் சொல்வார்கள் ஏழு தலைமுறைக்கு அதனுடைய பாக்கியம் காலங்க ஏழு தலைமுறை நாம் அமல் செய் என்பதை விட அது அல்லாஹிடத்தில் கபூனியத்தை பெற்றுவிட்டது என்று சொன்னால் ஏழு தலைமுறைகள் அதனுடைய வாக்கியங்களை அதனுடைய உயர்வுகளை அனுபவிப்பார்கள் என்று பெருமக்கள் சொல்கிறார் அதனால அல்லாவிடத்துல கௌனியத்தை குறித்து கேட்க வேண்டும் நமாறுவர் பசீல் சொல்லி இறதியுள்ள ஒரு சகாந்தி அவங்க அவங்க சொல்றாங்க எனது தந்தை தனது மகன்களில் எனக்கு மட்டும் ஒரு அடிமையை கொடுத்தான் என்னுடைய தந்தை தன்னுடைய மகன்கள்ல நானும் அவங்களுடைய மகன் தான் இன்னொரு ஆபத்தவங்களும் இருக்கிறாங்க மக்களிலே எனக்கு மாத்திரம் ஒரு அடிமையை இந்த காலத்துல ஒரு கார் வாங்கி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பையனுக்கு மட்டும் ஒரு கார் வாங்கி கொடுக்குற அது மாதிரி வாங்கி கொடுத்த உடனே அவருடைய என்னுடைய தாயாட்டவன் சொல்றாங்க இந்த நான் மூத்தவன் எனக்கு ஒரு கார் வாங்கி கொடுக்க போறேன் அடிமை கொடுக்க போறேன்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க நீங்க செய்யறது சரி அது நம்ம பிள்ளைங்க தானே அதனால ஒண்ணும் இல்லை ஆனால் இது விஷயத்தில் அல்லாஹும் ரசூரும் கவுர் செய்வார்களான்னு பார்க்கணும் செல்லலாசலம் இருக்கிறாங்க அவங்கள்ட்ட நான் அந்த செய்தியை சொல்ல போறேன் சல்லுல்லா பொருந்திக்கிட்டால் நானும் பொருந்திக்கிறேன் உங்க நான் பொருந்திக்கிற மாட்டேன்னு சொன்னாங்க சரி இல்லை எல்லாரும் உடனே சல்லா சவளத்துல போய் சொன்னாங்க கண்மணி ரசூல்ல போன உடனே அவங்க சொன்னாங்க அல்லாஹுடைய ரசூ அவங்கள்ட்ட கேட்டாங்க யாம் பஷீர் அனக்க வரலும் சிவாகாதான் இது அல்லாத வேற உங்களுக்கு இருக்கிறாங்கன்னா கேட்டாங்க ஆமனாயமே அக்குள்ளகும் பகபுத்தரகும் தான் அது மாதிரி எல்லா பிள்ளைகளுக்கும் இது மாதிரி ஒரு அன்பளிப்பு செய்கிறாயான்னு கேட்டாங்க இல்லை நாயகமேன்னு கேட்டான் செல்லா செல்லா அப்படி சொன்ன அந்த அவங்க அப்படி சொன்ன உடனே செல்லா சொன்னாங்க உங்களுடைய பாவத்திற்கு நான் துணை நிற்க மாட்டேன் உங்களுடைய பாவத்திற்கு நான் துணை நிற்க மாட்டேன் அதனால அல்லாகவும் ரசூலும் ஒரு விஷயத்தை கபூல் செய்தால் தான் மரியாது கபூல் செய்தால் நாம ரகசியமா எத்தனையோ காரியங்களை செய்வோம் அல்லாஹ் கபூல் செய்யணுமே ஆசைப்படாது பகிரங்கமா செய்வோம் அல்லா கபூல் சென்மேன் ஆசைப்பட தத்துவங்கள் அல்ல பெரிய பெரிய விஷயங்களை அந்த ஒரு நிலை இருந்தால்தான் அதற்கு வெற்றி என்பதில் எந்த விதமான சந்தை அருமையானவர்களே நல்ல அமல்கள் தானே செய்யறோம் அப்படிங்கிறது அல்ல நல்ல அமல்தான செய்கிறோம் அல்ல இன்னும் சொல்ல போனால் ஹதீத்திலே தெளிவாக இருக்கிறது புகார் சிறீப்பிலே நரகத்திலே முதன் முதலாக நரகத்தினுடைய முதல் எரி எரிகொல்லிகள் யார் தெரியுமா மூன்று பெரும் நல்ல அமல்களை செய்த மூன்று பேர் தான் முதல்ல நரகத்தில் போடப்படுவார் கவனமா நம்ம மனசுல பதிவேண்டிய விஷயம் நரகத்திற்கு முதன் முதலாக போடப்படக்கூடிய ஆட்கள் யாருன்னு சொன்னா நல்ல அமல்களை விட உயர்ந்த அமல்களே இல்லை அப்படி நல்ல அமல்களை செய்தவர்களைத்தான் முதன் முதலாக நரகத்திலே எரிகொல்லிகளில் போடப்படும் என்ன காரணம் யார் அவர்கள் என்று சொன்னால் ஒரு ஆளு ஒரு பெரிய ஆடி வேத ஞானத்தை பெற்றவர் இன்னொரு ஆள் பெரிய பொருளாதார வசதி நிறைய தானதிரமங்களை செய்தவர் நாம் எல்லாம் கேள்விப்பட்ட ஹரீசுகள் தான் இன்னொரு ஆள் யாருன்னு சொன்னால் அவருடைய பாதையில் தன் உயிரை அர்ப்பணித்தவர் வல்லாசத்தால கூப்பிடுவான் கூப்பிட்டு எனக்கா நீங்க என்ன செய்தீங்க அவங்களை படைச்சேன் எவ்வளவு பாக்கியங்களை தந்தேன் என்ன வணங்கி வாழணும்னு சொன்னேன் என்ன விவாதம் செய்யணும்னு சொன்னேன் எனக்கா என்ன செய்தீங்க ரப்பே உனக்காக உன் வேதத்தை நான் மக்களிடத்தில் சொன்னேன் தீனை நான் சொன்னேன் மக்களிடத்தில் ஓகினேன் மார்க்கத்தை நான் சொன்னேன் சொன்னீர்கள் எனக்காகவா அங்கே தான் தான் எனக்காகவா சொன்னீங்க நீங்க உலகத்துல ஒரு பெரிய ஆளும் என்று புகழப்படுவதற்காக ஒரு பெரிய காரி என்று சொல்லப்படுவதற்காக அல்லவா நீங்கள் சொன்னீர்கள் செய்தீர்கள் பக்கத்துக்கு சொல்லப்பட்டு விட்டது அது உலகத்துல சொல்லப்பட்டு அதனால எனக்கா நீ ஒண்ணு செய்யல போங்க நடக்கத்துக்கு நல்லா சொல்லுவாங்க அவர்களை முகம் இழுத்து நரகத்தில் கொண்டு போடப்படுது அது மாதிரி ஒரு பெரிய தனவந்தர் ஏராளமான காரியங்களை பெரிய பட்டியல் அல்ல கேட்பான் எனக்கா என்ன செய்தீங்க ரப்பே உனக்காக நான் அதை செய்தேன் இதை செய்தேன் அப்படி செய்தேன் எல்லாத்தையும் செய்தீங்க ஆனால் பெரிய கொடை வள்ளல் என்று சொல்லப்படுவதற்காக செய்தாய் உன்னுடைய உள்ளத்தில் என்ன இருந்தது மக்கள் கொடை வல்லன் சொல்றாங்களா ஆளுங்கள் சொல்றாங்களா பாராட்டுறாங்களாங்கிறது அல்ல உள்ளத்தில் என்ன இருந்தது அதான் முக்கியம் மற்றவங்க சொல்றாங்களா இல்லையாங்கிறது நல்ல விஷயம் சொல்லக்கூடிய நுட்பம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நம்ம மனசுல என்ன இருக்குறத முக்கியமே தவிர ஆள் நம்மளை போடுறாரு நீங்க போல்வீழா நாளைக்கு நான் அங்கங்க போயிடக்கூடாதுங்க நீங்க போடாதீங்க அப்படி சொல்ல வேண்டியது இல்லை அவர் பாராட்டினா அவர் அவருக்கு அப்பக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம் அவரு இகலாசா சொன்னா அவருக்கு கூலி உண்டு அவ்வளவுதான் அவர் அல்லாவுக்கா சொன்னா அவரு ஹலாசா சொன்னா குலப்பூர்வமா சொன்னா அதுக்கு கூலி உண்டு இல்லைன்னு அது குற்றம் அவருக்கு நம்மை பொறுத்தவரையில் நாம் அல்லாவுக்காக செய்தோம் என்று சொன்னால் பிழைத்து இது மாதிரிதான் ஒரு ஆள் தன் உயிரையை கொடுத்தவர் எனக்கா என்ன செய்தீங்கன்னு தப்பு கேட்பார் அப்படின்னு உயிரை கொடுத்து இங்க ஒண்ணுதான் நீங்க இன்னைக்கு ஜரி பெரிய வீரர் வீராது வீரர் இவர் என்று பாராட்டப்படுவதற்கான செய்திகள் அப்படி சொல்லப்பட்டு விட்டதே நல்லா ஆனா எவ்வளவு கவனமா நம்ம இருக்கணுங்கிறத பாருங்க இன்னைக்கு உள்ள உலகத்துல முகஸ்வதியின் உலகம் முகஸ்துரியின் உலகத்தில் நாம் வாழ்கிறோம் அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் செய்த அமல்கள் அல்லாவுக்காக இருக்கணும் அந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற ஒரு கவலையும் கவனமும் நோக்கி இருக்க இன்னைக்கு டாம்பீகமான காரியங்கள் வெளிவங்கமான பெரிய பெரிய காரியங்கள் நடக்கிறது அல்லாது அதுல இருக்க வேண்டிய அளவிற்கு இஹ்லாஸ் இல்லாத காரணத்தினால்தான் அதுல இருக்க வேண்டிய அளவுக்கு ரூ இல்லாத காரணத்தினால்தான் அதனுடைய விளைவுகள் பெரிதாக இல்லை பழைய காலத்துல ஒரு வார்த்தை பெருமக்கள் சொன்னா போதும் ஒரு பார்வை பார்த்தா போதும் நம்முடைய முன்னர்கள் நம்ம காலத்திலேயே பார்த்துருக்கோமா இல்லையா அவங்க எல்லாம் என்ன என்னத்தை பார்த்தாலும் சரி நாங்க பஞ்சு உங்களுக்கு தெரியல அப்படி போனா என்னன்னு கேட்கலாம் அது பெருசு நினைக்கலாம் பெரிய வீரன் நினைச்சு அவனுடைய எதிர்காலத்தை பாழாக்குவதற்கு நான் ஒரு காரியத்தை செய்கிறான் என்பதையும் கூட மறந்து அப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்

முதலாவது அதிகல வருது ஒரு மனிதன் எழுப்பப்படுவது அவருடைய பொறுத்து தான் தியாமத்தில் எழுப்பப்படுவது கூலி எடுக்கப்படுவதெல்லாம் எதையடிப்படையா வைத்துறான் விடியோடைய தொழுதிகளா அப்படின்னு நான் என்ன குறை கூட கொஞ்சம் வச்சுக்காங்க அதெல்லாம் இல்ல அழறை பொறுத்தல்ல இந்த குவாலிட்டியை பொறுத்துதான் குவாண்டிட்டி இல்லைன்னு சொல்றாங்க முக்கியம் முக்கியம் எழுப்பப்படுவதெல்லாம் கூடி கொடுக்கப்படுவதெல்லாம் மதிக்கப்படுவதெல்லாம் உங்களுடைய இனியத்தை பொறுத்து தான் நம்ம எவ்வளவு கவலைப்படணும் அப்படின்னு அதனால அல்லாஹு ஆசை அதனால தான் கபாவை கட்டி முடித்தவர்கள் அல்லாவனுடைய உத்தரவு கெட்டினவங்க இப்ராஹிம் அலைவரம் இஸ்மான் அலைவரம் கட்டப்பட்டது காபா துணியாவுல மற்றபடியாத மாதிரி இல்ல ஏத்து வரை உலகத்தினுடைய அது கெட்டப்பட்டது காபா கெட்டியவர்கள் இருவரும் நபிமார்கள் கெட்ட சொன்னது அம்மா ஆனால் அவர்கள் கவலைப்பட்டார்கள் தக்கம்பல் மின்னா கேட்டாங்களா இல்லையா தக்கம்பல் மின்னா ஏன்னா அற்புதம் மதிப்பதுக்கு யாரெல்லாம் நீ கபூல் செய்யறப்பேன் அம்மாவுமே நீ கபூல் செய்யணுமேன்னு கேட்டான் அந்த கபு செய்தாதான் இருக்கான்னு ஒரு மதி ஏற்க வேண்டுமே பயமும் இருக்கணும் பெருமை இருக்க கூடாது அப்படின்னு பெருமை இருக்க கூடாது பயம் இருக்கணும் ஒரு லதியன யூ தூ நம்ம ஆத்தும் மஜிலத்தும் அல்லாவுக்கா அவர்கள் கொடுக்கிறார்கள் ஆனால் அவருடைய கல்புகள் பயந்து கொண்டிருக்குதுன்னு ஆசை கல்வில ஒரு நடுக்கம் இருக்குது அப்படி ஏற்கனவே ரொம்ப கபூல் செய்யணுமே அப்படிங்கிற ஒரு உள்ளத்தினுடைய அந்த ஒரு பயத்தோறும் நிலை இருக்குமானால் அது அந்த உடத்திலே கபூலாகும் கபூல் ஆகணுமானா முதல்ல நீயத்து சுத்தமானதா இருக்கணும் ஏற்கப்பட வேண்டுமேங்கிற பயம் இருக்கணும் அது மாதிரி கபூல எடுத்துட்டா துவா செய்யணும் அது மாதிரி ஒரு அமலை செய்ததுக்கு பின்னால இஸ்தபா செய்யும் அதுல எதுவும் குறை இருந்தா மன்னிச்சிரு நான் விளங்கி விழுங்காமல குறை இருக்கலாம் அப்படின்னு நீ மன்னிச்சிருக்கிறப்ப அந்த ஹஜ்ஜை பத்தி சொல்றாங்க புனிதமான அரபா முடித்து விட்டு அதுல பார்க்கே நமக்கு அமல் அரபானுடைய அமல தான் அல் ஹஜ் அராஃபா ஹஜ்ம் ஜெனால அரபால அதை முடித்து விட்டு வரும்போது நல்லா சொல்றான் நீங்கள் இங்கே வந்தாஸ்மா சும்மா மின் ஹைஸா நீங்க எஸ்தக்பார் செய்வீங்க பரலான कदम உடைஞ்சிருச்சே என்றால் मुடிங்கதற்கு பின்னால் தொழுத முடிச்ச உடனே என்ன செய்யறோம் அஸ்தௌஸுல்லாஹி சொல்லமா இல்ல என்ன அஸ்தௌஸுல்லா என்ன அல்ஹம்துலில்லாஹு சொல்லணும் என்ன நம்முடைய அமல்கள்ல குறை இருக்கலாம் மனுஷ நம்முடைய அமல்களை நினைச்சு நினைச்சிருந்தா தெருவட பயம் வரணும் அமல் நம்ம சாதாரண அமல் தான் செய்திருக்கிறோம் நம்ம என்ன நம்ம ஒண்ணும் செய்யல அப்படிங்கிற உளப்புறமா எண்ணம் இருக்கணும் வாயில வார்த்தைகள் வாயில வரக்கூடிய வார்த்தைகள் அல்ல நமக்கு உள்ளத்திலேயே அப்படி எண்ணம் இருக்கணும் அப்படி ஒரு நிலை இருக்குமானால் இது கபூலியத்தை பெறும் என்று பெருமக்கள் சொல்வார் சரி கபூல் ஆயிடுச்சுன்னு அடையாளம் என்ன இதெல்லாம் இருந்தா தான் கபூல் செய்வான் கபூல் ஆச்சா இல்லையே எப்படி தெரியிறது அது எப்படி தெரிகிறது என்றால் அந்த கடமையை செய்ததற்கு பின்னால் இவருடைய வாழ்க்கையிலே பாவங்கள் குறையும் எழுதுறான் இப்ப ஹஜ்ஜிக்கு முன்னால் இருந்த வாழ்க்கை ஹஜ்ஜிக்கு பிறகு உள்ள வாழ்க்கை வந்து மனுஷன் போயிட்டு அப்படிதான் இருக்கிறான் பார்த்தி அப்படி அப்படின்னு சொன்னா விஷயம் போயிட்டு வந்த பிறகு முன்னால் ஒரு மாதிரியா இருந்தாரு ஆனா இப்ப ரொம்ப வேணதில் மனுஷன் நல்லா இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க இந்த மாற்றங்கள் வருதா இல்லையா வாழ்க்கையிலே பாவங்களை விட்டு நீங்கி நிலையிலே பால் மீளக்கூடிய வருமானால் அவர் முக்கியமான அல்லாகுளத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்கான அடையாளம் ரமதான் நமக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இருக்கணும் ஆனா ரமதானுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையில மாற்ற இருக்கு ரமதானுக்கு பின்னா நம்முடைய வாழ்க்கையில பாவங்களை விட்டு நீங்கணும் நல்ல அவர்களில் கவனம் வரணும் நம்முடைய காரியங்களிலே அப்படி ஒரு மாற்றம் நமக்கு தெரியுமானால் தான் அது அல்லாஹுலத்திலே அருமையானவர்களே பகோலிக் என்பதற்குண்டான விளக்கம் என்று பெருமக்கள் சொல்வார் தொடர்ந்து நல்ல அமர்களுக்குண்டான ஒரு வாய்ப்பும் வர வேண்டும் நல்ல அமர்களுக்கு அதுக்கு நல்ல அமல் செய்யறதுக்கு ஒரு இன்பம் வரணும் நல்லமல் செய்யறதுக்கு ஆச வரணும் அப்படி ஒரு நிலை வந்தது என்று சொன்னால் பகோலிகத் என்று பெருமக்கள் சொல்றார் அதனுடைய கண்ணியத்தினுடைய தரத்தை பொறுத்து என்னால் சொல்ல தெரிய இயலவில்லை எனக்கு பெருமக்கள் ஆனா சாதாரணமான விஷயம் நினைக்காது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல நாம் செய்யக்கூடிய இந்த காரியங்கள் அது பாக்கியம் அமல்கள் செய்வதற்குண்டான வாய்ப்பு என்பது ஒரு பாக்கியம் என்று அதை விட முக்கியமான பாக்கியம் அந்த அமல்கள் அல்லா குலத்திலே அதுக்காக நம்ம அல்லாட்ட நிறைய குறை இருக்கலாம் இருந்தேன் செய்த காரியங்கள்ல குறை இருக்கலாம் இருந்தேன் என்னுடைய அமல்களை எனக்கு மனசுல ரொம்ப பெருசாக்கி மனசுல நினைக்க வச்சிடாத அப்படின்னு சொல்லி அன்னா நம்முடைய காரியங்களை குறித்து நம்மை ஒண்ணுமில்லை அப்படிங்கிற மாதிரி அல்லாவுக்கு முன்னால் நம்மை ஆக்குவதும் நம்முடைய பாவங்களை குறித்து மன்னிப்பை தேடுவதும் இந்த அமல்களுக்கு பின்னால் நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாக தான் கபூலியத்தினுடைய அடையாளம் என்று பெருமக்கள் சொல்லித் தருவார் அல்லாஹு தாரா விளங்கும் நசீமை தந்தருள்வானார் நம்முடைய அமல்களை எல்லாம் அல்லாஹ் அவனிடத்தில் கண்ணியமானதாக கபூல் செய்தருள்வானார் அகதும் சமதுமான அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன் அல்ல நம்முடைய அமல்கள் கூட அவனுக்கு ஒன்னும் தேவையில்லை நம்ம அமல்களை கொண்டுதான் அல்லாவுக்கு அந்தஸ்து துன்யால எல்லாரும் ஏன்னா அல்லாஹ் புகழ்ந்தாலும் அவனுக்கு அந்தஸ்து கூட போறதும் இல்லை எல்லாரும் சேர்ந்து அல்லாஹ் குறை சொன்னாலும் அந்த சொல்லும் குறைஞ்சிருக்கோம் அதனால நாம அகதும் சமதுமான அல்லாஹுத்தாலா நம்முடைய அமர்களை கபூல் செய்துட்டான்னா நாம கொடுத்து வச்சவங்க ஒரு பெரிய ராஜாதி ராஜரான மன்னர் இடத்துல ஒரு பரிசை கொண்டு கொடுக்குறோம் அவர் ஏத்துக்கிட்டாருன்னா சந்தோஷப்படுறோமா இல்லை அது மாதிரி அல்லாஹுத்தாலா அவன் நம்ம இடத்திலிருந்து இந்த அமர்களை ஏத்துக்கிட்டான்னு சொன்னா ஏற்றுக்கிறனும் அதுக்காக வேண்டித்தான் அதில் அது அதில் அதை கொண்டுதான் அந்த அமல்களுக்கு மரியாதை நமக்கு விளங்கும் நசீபை தந்திருவானா நாம் வாழ்க்கையில் செய்த நல்ல அமல்களை அந்த அவனிடத்தில் அந்த சொல்லுதா பகுச்சியில் எல்லோருக்கும் அந்த நீண்ட ஹயாத்தை தருவானா அல்லாவுக்கு பொருத்தமான நல்ல அமல்களை இகலாசோடு செய்வதற்கு எந்த அமல்களை அவன் ஏற்றுக்கொள்வானோ அப்படிப்பட்ட நிலையில் செய்வதற்கு சாரிகிங்களும் அருளாளர்களும் வலிமார்களும் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு நசீபை தந்திர முடிவானாக ஆமீன் ஆமீன் நன்றி இரண்டு வந்து கருமாக்குற எங்கள் உடல் அப்படிங்கிறது இருக்கும்